இதே கட்சிகள் தான் ஆண்டுகிட்டு இருக்காங்க. ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை ஒரு புதுசான கட்சிக்கு, ஒரு புதிய கட்சிக்கு உங்களிடம் அந்த பிள்ளைகளுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து பாருங்களேன். உங்க வீட்டு பிள்ளையே ஒரு அதிகாரத்திற்கு வருதுன்னா நீங்க வேண்டான்னு சொல்லுவீங்களா? இல்ல உங்களுக்கு ஒரு மாசத்துக்கு ஆயிரம் ரூபாய் அப்படி பார்த்தா ஒரு நாளைக்கு முப்பது ரூபாய். ஆனா நாங்க என்ன சொல்றோம், ஒரு நாளைக்கே நாங்க ஆயிரம் ரூபாய் தரோங்க, ஒரு நாளைக்கே ரெண்டாயிரம் மூவாயிரம் சம்பாதிக்கலாம்னு சொன்னா நீங்க வேண்டான்னு சொல்லுவீங்களாமா? நம்மளை இன்னமும் ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க பாட்டி. இந்த சாலையெல்லாம் எப்படி இருக்கு பாருங்க, இந்த ரோடு நல்லா இருக்கா? சாக்கடைலாம் ரோட்ல தானே போகுது. வீட்டுக்கு வீடு நல்ல குடிநீர் கிடைக்குதாமா? இதெல்லாம் செஞ்சு தர்றது தானே ஒரு ஆட்சியாளர்களுடைய கடமையா இருக்குது. அண்ணா, நீங்க குடுக்குற காசை வாங்கிட்டே அவங்க எங்களுக்கு தான் போட போறாங்க. ஒரு ஒரு கொடி குடுக்கறதால என்ன ஆயிட போகுது? வச்சுக்கோங்கக்கா, வச்சுக்கிட்டு நான் பேசுறத கேளுங்க. வச்சுக்கிட்டு நான் பேசுறத கேட்டுட்டு நல்லவங்கள தேர்ந்தெடுங்க. அவங்க அவ்வளவுதான். அக்கா, நீங்க வீட்டுல இருந்து இருந்தீங்கன்னா நான் வீடு வீடா வந்து ஓட்டு கேட்டிருப்பேன். சத்தியமா சொல்றேன், நான் இறங்கி வந்து கேட்கறதா தான் வரேன். பத்து நாளா அதைத்தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனா ரெண்டு நாளா என்ன ஆகுது பாத்தீங்கன்னா, இதே மாதிரி எல்லா ஊர்லயும் கூட்டி வச்சிடுறாங்க. ஒரு வார்டுல இருக்க எல்லாரையும் கூட்டி வச்சிடுறாங்க. அப்புறம் நாங்க என்ன பண்றது? அப்புறம் நாங்க என்ன பண்றது? ஆள் இருக்கிற இடத்துல தானக்கா வந்து ஓட்டு கேட்க முடியும். அதைத்தான் நாங்களும் பண்றோம். நீங்க கொடியை வச்சுக்கோங்க, கொடியை மட்டும் வச்சுக்கிட்டா பத்தாது, அவங்க கொடுக்குற காசையும் வாங்கி முடிஞ்சு வச்சுக்கிட்டு ஒரே ஒரு தடவை, இந்த தடவை நான் ஏமாத்துறவங்களுக்கு ஓட்டு போட மாட்டேன். அந்த ஆட்சியெல்லாம் நான் பார்த்து முடிச்சுட்டேன். ஏன் என் வயசுக்கு நான் வாழ்ந்தது போதும், இனிமே என் பேரம்பேத்திங்க வாழணும், அடுத்த தலைமுறை வாழணும், என்னுடைய பிள்ளைகள் வாழணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க வாக்கு செலுத்த வேண்டிய சின்னம் மைக் சின்னம். அம்மா, நான் ஒரே ஒரு விஷயம் கேட்கிறேம்மா. இங்க இருக்கிற என்னுடைய சித்தப்பா, பெரியப்பா, என்னுடைய அக்கா, தங்கைகள் கூட இருக்கிறீங்க. நான் ஒரு வார்த்தை கேட்கிறேன். இந்த விழுப்புரத்திலேயே, இந்த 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 விக்கிரவாண்டி தொகுதியிலேயே முழுக்க முழுக்க டாஸ்மார்க் அத்தனையும் நான் மூடி காட்டுறேன். நீங்க என் கூட நிப்பீங்களா மாட்டீங்களா? நீங்க ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு முப்பது ரூபாய் அப்படின்னா ஒரு மாசத்துக்கு ஆயிரம் ரூபாய். அந்த பக்கம் நிக்க போறீங்களா? இல்லாட்டி பூரண மதுவிலக்கு நான் கொண்டு வர விக்கிரவாண்டியில தமிழ்நாட்டுல இருக்க எல்லா தொகுதியும் நம்மளை பார்த்து பொறாமப்படுற அளவுக்கு நான் மாத்தி காட்டுறேமா. இது சத்தியம். இந்த சாலைகள்லாம் நான் சரி பண்ணி தரேன். இந்த சாக்கடையெல்லாம் இப்படி ஈமிக்கிற மாதிரி கொசு உருவாகிற மாதிரி வைக்க மாட்டேன். எல்லாத்தையும் மூடி காட்டுறேன். வீட்டுக்கு வீடு கேமரா வைப்பேன் கண்காணிக்கிற மாதிரி. இந்த ஆடு திருடுறது, கோழி திருடுறது, இந்த சங்கிலி அறுத்துட்டு போறது இதெல்லாம் நடக்காது. வீட்டுக்கு வீடு நல்ல குடிநீர் வசதி செஞ்சு தரேன். விவசாயத்துக்கு நீர்ப்பாசன வசதி எல்லாம் செஞ்சு தரமா. அணைகள்லாம் கட்டுவோம், ஏரியெல்லாம் தூர்வாரி தண்ணியை தேக்கி வைப்போம். இந்த பிள்ளைங்கெல்லாம் விளையாடுறதுக்கு விளையாட்டு மைதானங்கள்லாம் அமைத்து தருவோம். இந்த சுகாதார நிலையம், ஆரம்ப சுகாதாரம் நிலையம் இருக்கு இல்லையா, அதுல இருபத்தி நாலு மணி நேரமும் டாக்டர் உட்கார்ற மாதிரி நாங்க மாத்தி தரோம்.
ஏமா இவ்வளோ விஷயம் பண்ணி தரோன்னு சொல்றேன், அப்புறம் இன்னமும் என்னம்மா யோசிக்கிறீங்க? ஒரு வாய்ப்பை தான் கொடுத்தா என்ன? காசு கொடுக்கறவங்க நல்லது செய்ய மாட்டாங்க, காசு கொடுக்கறவங்க நல்லது செய்ய மாட்டாங்க. அப்படி நல்லது செஞ்சிருந்தா அந்த காசே கொடுத்துருக்க மாட்டாங்க. இதுல இருந்தே தெரிஞ்சுக்கோங்க, நான் எதுவுமே செய்யல, உன்கிட்ட சொன்னதெல்லாம் நான் செய்யல, அதை எதிர்த்து நீ கேள்வி கேட்டுற கூடாது அப்படின்றதுக்காகத்தான் அந்த காசு. அந்த காசு என்ன தெரியுமா, நமக்கு கொடுக்கற லஞ்சம். நம்மகிட்ட யாராவது லஞ்சம் கேட்டா நமக்கு எவ்வளவு கோவம் வருது. ஆனா நம்ம கையில என்ன பண்றாங்க, ஆயிரத்தையும் ஐநூறையும் கொடுத்து லஞ்சம் கொடுத்து வச்சிடுறாங்க. நீ வாயை திறக்க கூடாது, நான் செய்ய நான் வந்து கொள்ளடிச்சாலும் சரி, கோடி கணக்குல சொத்து சேர்த்து வச்சு நான் என் பிள்ளைங்களுக்கு என்ன வேணாலும் சேகரிச்சு வச்சுக்கிட்டே போவேன், என் வாரிசு மட்டும்தான் வளரணும், இப்படிலாம் பண்றதை பார்த்து நீ கேள்வி கேட்க கூடாதுன்றதுக்காகத்தான் இந்த காசு. சரி, பத்தாம் தேதிக்கு அப்புறம் சாயங்காலம் அஞ்சு அஞ்சு மணிக்கு மேல நீங்க போய் ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுப்பா, என் வீட்டு பிள்ளைக்கு உடம்பு சரியில்லைன்னு காசு கொடுத்தா அதே ஆட்களை பார்த்து கேளுங்கம்மா பாப்போம், கொடுப்பாங்களா? அந்த நூ ஏதோ உதவி தொகைன்னு வருது, அதுவே வீட்டுக்கு வீடு வர வரமாட்டேங்குது. இன்னொன்னு சொல்லுவாங்க, எங்களுக்கு ஓட்டு போட்டா நூறு நாள் வேலை கிடைக்காது, காசு கிடைக்காது, அந்த மாசம் ஆயிரம் ரூபாய் கிடைக்காதுன்னு சொல்றாங்க. தைரியமா இருங்கம்மா, அதெல்லாம் அரசாங்கத்தோட திட்டம். என்னோட முதல் வேலையை அந்த ஆயிரம் ரூபாவை தூக்கி போட்டுட்டு ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் உங்களை சம்பாதிக்க வைக்கிறது தான். அது வேற விஷயம், அது வேற விஷயம். ஆனாலும் என்ன சொல்றேன், அந்த விஷயத்தை செயல்படுத்துற வரைக்கும் அந்த ஆயிரம் ரூபாய் வர்றது எந்த வித காரணம் கொண்டு தடைபடாது. உங்களை வந்து மிரட்டுறதுக்காக ஏமாற்றுறதுக்காக தான் அதை சொல்றாங்க. ஏய், நீ அந்த கட்சிக்கு ஓட்டு போட்டா ஆயிரம் ரூபாய் கிடைக்காது, இந்த கட்சிக்கு ஓட்டு போட்டா நூறு நாள் வேலையில சேர்த்துக்க மாட்டேன்றதெல்லாம் சும்மாமா, அதெல்லாம் நம்பாதீங்க. இங்க யாராவது ஒருத்தவங்க சொல்லுங்க, பரவாயில்ல இந்த வீதிக்கு வீதி டாஸ்மார்க் இருந்தா பரவாயில்ல, நான் வாட்டி என் வேலையை பாக்குறேன்னு எந்த பெண்களாவது சொல்லுங்க பாப்போம். எல்லார் மனசுலயும் இருக்குது, இந்த ஊர்ல டாஸ்மார்க் ஒழிஞ்சிராதா, இந்த கிராமத்துல டாஸ்மார்க் ஒழிஞ்சிராதான்ற மனசு இருக்குல்ல. அப்ப ஒரு பெண்களுக்கு வாய்ப்பு தாங்க. சேலை கட்டியிருக்க அக்கா, எப்படிக்கா இந்த கட்சியில உங்களால இருக்க முடியுது? இந்த உங்க பிள்ளைக்கு நாளை பின்ன ஒரு புருஷ ஒரு ஒரு பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னா அந்த பையன் குடிகாரனா இருந்தா பரவாயில்லையா? உங்க வீட்டு பிள்ளைக்கு நல்ல பிள்ளை கிடைச்சா கூட பரவாயில்ல. இந்த பெண்களோட பிள்ளைகள் எத்தனை பேர் இருப்பாங்க, அந்த பிள்ளைக்கெல்லாம் குடிகார புருஷனா கிடைச்சா நீங்க என்னக்கா பண்ணுவீங்க? எப்படிதான் இந்த மாதிரி மக்கள், ஆண்கள் இருந்தா கூட பரவாயில்ல, பெண்கள் எப்படி இந்த சாராய வியாபாரம்